அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் கவிதா. எனக்கு இப்போ 19 வயதாகிறது. எங்கள் வீட்டில் நான், எனது அம்மா, அப்பா மற்றும் எனக்கு ஒரு தங்கை, தம்பி ஆகியோர் இருக்கின்றனர். எனது அப்பா எங்களை கூலி வேலை செய்துதான் படிக்க வைத்தார். என்னுடைய அப்பா சம்பாதிக்கும் பணம் நாங்கள் சாப்பிடுவதற்கே சரியாக இருக்கும். தீபாவளி, பொங்கல் என்று வந்தால் கூட எங்களால் புது துணிகளை வாங்கி அணியக்கூட பணம் இருக்காது. அந்த அளவுக்கு நாங்கள் மிகவும் சிரமப்பட்டு தான் வாழ்ந்து வந்தோம். இப்படி இருக்க கடவுள் மேலும் எங்களை சோதிக்க ஆரம்பித்தான். என்னவென்றால், என் அப்பாவும் அம்மாவும் என் மாமாவின் வீட்டிற்கு திருவிழாவிற்கு அவர் வைத்திருந்த இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக அவர்கள் மேல் ஒரு பேருந்து மோதி என் அப்பா அங்கே உயிரையும் விட்டார். அம்மாவிற்கும் 2 கால்களும் உடைந்து போனது. என் அப்பா போன பிறகு எங்கள் குடும்பம் மிகவும் சிரமப்பட ஆரம்பித்தது. அம்மாவும் நடக்க முடியாமல் வீட்டில்தான் இருக்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டது. நாங்கள் சாப்பாட்டிற்கே கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட, அந்த வீட்டில் நான் மூத்த பிள்ளை என்பதால் என் அம்மா மற்றும் எனது தம்பி தங்கையை நான் தான் பார்த்து கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டது. இப்படி இருக்க நான் அக்கம்பக்கத்தில் ஏதாவது வேலை இருக்குமா என கேட்டு ஒரு கடையில் வேலைக்கு சேர்ந்தேன். ஆனால் அங்கு வேலை செய்யும் சில ஆண்கள் என்னிடம் தவறாக பேசுவது மற்றும் என்னை தவறாக பார்ப்பது என செய்து கொண்டிருந்தனர். அதனால் எனக்கு அந்த கடைக்கு வேலைக்கு போகவே பிடிக்கவும் இல்லை. வீட்டு சூழ்நிலையும் நினைத்து என்ன செய்வது என தெரியாமல் யோசித்த நான் பிறகு அக்கம்பக்கத்து வீட்டு வேலைகளுக்கு செல்ல வேண்டும் என முடிவும் எடுத்தேன். அதன்படி நான் அக்கம்பக்கத்தில் உள்ள வீட்டில் கிடைக்கும் வேலைகளை செய்து அதில் வரும் வருமானத்தின் மூலம் என் நடக்க முடியாத அம்மா மற்றும் என் தம்பி தங்கையை பார்த்தும் கொண்டேன். ஆனாலும் அதில் வரும் வருமானத்தின் மூலம் என் குடும்பத்தை நடத்த மிகவும் கஷ்டமாக இருந்தது. இப்படி இருக்க என் அப்பாவுடைய நண்பர்கள் மற்றும் தெரிந்தவர்களிடம் ஏதாவது வேலை இருந்தால் சொல்லும்படியும் சொல்லியிருந்தேன். இப்படி இருக்கும் பட்சத்தில்தான் 40 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு டவுன் உள்ளது. அந்த டவுனில் சுதாகரன் மற்றும் கீதா என்ற தம்பதியினர் வசித்து வந்தனர். அவர்களுக்கு ஒரு பையனும் இருக்கிறான். அவனுடைய பெயர் ராகவ். அவன் ஒரு கல்லூரியில் BBA 2ஆம் ஆண்டு படித்து வருகிறான். சுதாகரன் ஒரு பெரிய தொழிலதிபர். அவரது மனைவியும் அதிகமாக படித்திருந்ததால் இருவருமே ஒன்றாக கம்பெனி வைத்து நடத்தி வருகின்றனர். அவர்கள் வீட்டில் ஏற்கனவே வீட்டு வேலை செய்த வேலைக்கார பெண் குடும்பத்தோடு வேறு ஒரு ஊருக்கு செல்லப்போவதாக கூறிவிட்டு வேலையை விட்டு சென்று விட்டாராம். அதனால் வீட்டு வேலை செய்ய ஒரு பெண் தேவை என சுதாகரன் எனது ஊர்க்காரர் ஒருடம் சொல்லியும் இருந்தாராம். மாதம் 10,000 ரூபாய் சம்பளம் எனவும் எங்களது வீட்டிலேயே தங்கிக் கொள்ள வேண்டும் எனவும் சொல்லியிருந்தாராம். நான் அவரிடம் சொல்லி வைத்ததால் அவர் என்னிடம் வந்து இப்படி கூறினார். நானும் யோசிக்காமல் எனது குடும்ப சூழ்நிலையை நினைத்து சம்மதம் தெரிவித்து விட்டேன். 10,000 என்றால் பெரிய தொகையாக இருந்தது. அந்த தொகையை வைத்து எங்கள் குடும்பத்தை சந்தோஷமாக பார்த்து கொள்ள முடியும் என எனக்கு தோன்றியதால் அவர்கள் வீட்டிற்கு வேலைக்கும் சென்று விட்டேன். இப்படி இருக்க கவிதா பேருந்தில் ஏறி அந்த டவுனுக்கும் சென்றாள். பிறகு அவர்கள் சொல்லியிருந்த அந்த விலாசத்தை பார்த்து அவர்கள் வீட்டிற்கும் சென்றாள். அவர்கள் வீட்டிற்கு சென்ற அவளுக்கு மிகவும் ஆச்சரியமாக போனது. ஏனென்றால் அவர்கள் வீடு ஒரு பெரிய கோபுரம் போல இருந்தது. அதை பார்த்த அவள் மிகவும் திகைத்தும் போனாள். ஏனென்றால் நாம் திருமணம் செய்தால் இது போன்ற ஒரு வீட்டிற்கு தான் மருமகளாக வர வேண்டும் என அவள் அந்த வீட்டின் வாசலிலேயே நின்று ஒரு கனவு கோட்டையையும் கட்டினாள். இப்படி இருக்க அவள் அந்த வீட்டில் சென்று வேலையும் பார்க்க ஆரம்பித்தாள். அவர்கள் கவிதாவிற்கு மாதம் மாதம் சரியான நேரத்தில் அவளுடைய சம்பளத்தையும் கொடுத்து விடுவார்கள். அதை அவள் தன் வீட்டிற்கு தபால் மூலமாக அனுப்பியும் வைப்பாள். மேலும் தபால் மூலமே அவள் நல்லது கெட்டதை தெரிந்தும் கொள்வாள். இப்படியே அவளுக்கு காலம் சந்தோஷமாக போய் கொண்டும் இருந்தது. கவிதா மிகவும் அழகாக இருப்பதால் ராகவிற்கும் அவளுடைய அப்பா சுதாகருக்கும் கவிதாவின் மேல் ஒரு கண்ணும் இருந்தது. அவள் பார்ப்பதற்கு ஒரு ஏழை குடும்பத்து பெண் போலவே இருக்க மாட்டாள். அவள் மேனி அவ்வளவு அழகாக. அதை கண்ட ராகவ் அவளை எப்படியாவது அனுபவித்து ஆக வேண்டும் என முடிவும் செய்தான். மேலும் கவிதா வேலை செய்யும் பொழுது அவளை கடந்து போகும்போது வரும்போதெல்லாம் அவளை சற்று மாற்றத்துடனே பார்க்கவும் ஆரம்பித்தான். கவிதாவும் அதை பார்த்து கண்டுகொள்ளாதது போல இருந்து விட்டாள். இப்படி இருக்க ஒரு கட்டத்திற்கு மேல் கவிதா ராகவ் இப்படி தம்மை பார்ப்பது பற்றி யோசிக்கவும் ஆரம்பித்தாள். ஆனால் அவனுடைய வயதோ 19 என்பதால் அவன் நம் இந்த வீட்டில் மருமகளாக மாறினால் எப்படி இருக்கும் என யோசிக்க அந்த வாழ்க்கையை யோசித்து அவளுக்கு மிகவும் பிடித்தும் போனது. அதனால் அவளும் ராகவை போக போக பார்க்கவும் ஆரம்பித்தாள். இப்படி இருக்க ஒரு கட்டத்திற்கு மேல் அவள் இந்த வீட்டில் நாம் ஒரு வேலைக்காரியாக வாழாமல் ஒரு மகாராணி போல வாழ வேண்டும் என முடிவு செய்து அவனை காதலிப்பது போல பழகவும் ஆரம்பித்தாள். இப்படி இருக்க ஒரு நாள் ராகவ் அறையை கவிதா சுத்தம் செய்து கொண்டிருந்தாள். அப்பொழுது அங்கே வந்த ராகவ் வீட்டில் யாரும் இல்லாததால் அவளை அவள் சம்மதம் இல்லாமலேயே தனிமையில் இருக்கவும் ஆரம்பித்தான். அவளும் அவனை தனிமையில் இருக்கவும் சம்மதிப்பது போல எதுவும் சொல்லாமல் விட்டுவிட்டாள். இதன் மூலம் ராகவை நாம் திருமணம் செய்து கொள்ளலாம் எனவும் மனதிலும் அவளுக்கு ஒரு ஆசையும் ஏற்பட்டது. நம் வயிற்றில் கருவை உண்டாக்க வேண்டும் எனவும் அவள் திட்டமும் தீட்டினாள். இப்படியே கீதாவும் சுதாகரும் வேலை விஷயமாக வெளியே செல்லும் போதெல்லாம் கவிதாவும் ராகவும் ஒன்றாக தனிமையில் இருந்து வந்துள்ளனர். இப்படியே போய் கொண்டிருக்க ஒரு நாள் சுதாகர் ஒரு வேலை விஷயமாக கொஞ்சம் பணத்தை வீட்டிற்கு கொண்டு வந்தார். வீட்டிற்கு வந்து பார்த்தவருக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அது என்னவென்றால், அவர் வீட்டிற்கு வரும்பொழுது ராகவன் அறையில் ராகவனும் கவிதாவும் தனிமையில் இருந்ததை பார்த்து கொண்டார். அதை பார்த்துவிட்டு சுதாகரன் அவர்களை எதுவும் தொந்தரவு செய்யாமல் தன் வேலையை முடித்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். சுதாகர் வீட்டிற்கு வந்து பணத்தை எடுத்து சென்றது அவர்களுக்கு தெரியாது. இப்படியே 2 மாதங்கள் போய்க் கொண்டிருக்க தன் மகனை இப்படியே விட்டால் அவன் வாழ்க்கை சீரழிந்துவிடும். இந்த வேலைக்காரியை அவன் திருமணம் செய்து கொண்டால் சமூகத்தில் நம் பேரும் மோசமாகிவிடும் என முடிவு செய்து தன் மகனை படித்து முடித்ததுமே சுதாகரனுடைய நண்பன் கம்பெனிக்கு வேலை விஷயமாக அனுப்பி வைத்து விட்டார். ராகவும் தன் அப்பாவுடைய பேச்சை தட்டாமல் அவர் சொன்னது போலவே வெளியூருக்கு கிளம்பி சென்று விட்டார். இப்படி இருக்க கவிதாவுக்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. நம் திட்டம் இதனால் பாழாகிவிட்டதே என அவள் யோசிக்கவும் ஆரம்பித்தாள். பிறகு அவளும் எப்பொழுதும் போல வீட்டில் வேலை செய்யவும் ஆரம்பித்து சகஜமாக அனைவரிடமும் பழக ஆரம்பித்து விட்டாள். இப்படியே வாழ்க்கை போய்கொண்டிருக்க திடீரென கவிதாவின் அம்மாவிற்கு உடல்நிலை மிகவும் மோசமாகி அவளை மருத்துவமனையில் சேர்த்தனர். அவர் செலவுக்கு மருத்துவமனையிலும் நிறைய பணம் தேவைப்பட்டது. என்ன செய்வதென்றே தெரியாத கவிதா, சரி நாம் ராகவிடம் கேட்டு பார்ப்போம் என அவனுக்கு வீட்டில் இருக்கும் ஃபோன் மூலமாக தொடர்பும் கொண்டாள். பிறகு தன் அம்மாவிற்கு உடல்நிலை சரியில்லாததையும் அவனிடம் எடுத்துச் சொல்லி பணம் கேட்க அவனும் என்னிடம் பணமெல்லாம் கிடையாது, நானே ஏதாவது செலவு என்றால் என் அப்பாவின் பீரோவிலிருந்து தான் எடுத்துக்கொள்வேன், வேண்டுமென்றால் நீ ஒன்று செய், என் அப்பாவின் பீரோவில் சாவி எங்கே இருக்கும் என நான் சொல்கிறேன், அந்த சாவியை எடுத்து எனது அப்பாவிற்கும் அம்மாவிற்கும் தெரியாமல் உனக்கு தேவையான பணத்தை எடுத்துக்கொள், நீ பணத்தை எடுத்தவுடன் மீண்டும் அந்த சாவியை அங்கே வைத்துவிடு என்றும் கூறினான். அவளும் சரி என்று அவனிடம் கூறிவிட்டு சாவியை எடுத்து அந்த பீரோவில் உள்ள ஒரு அறையை திறக்க அந்த அறை முழுக்க பணம் மற்றும் நகையென நிறைய இருந்தது. அதை பார்த்ததும் அவளுக்கு பணம் மற்றும் நகையின் மேல் ஆசை அதிகமானது. ஆனால் அவள் தன் அம்மாவின் மருத்துவ செலவுக்கு தேவையான பணத்தை மட்டுமே எடுத்துக்கொண்டு சாவியை ஏற்கனவே இருந்த இடத்திலேயே வைத்து விட்டாள். அந்த பணத்தை தன் அம்மாவின் மருத்துவ செலவுக்கு மணி ஆர்டர் மூலமாக அனுப்பியும் வைத்தாள். ஆனாலும் அவள் அந்த ரகசிய அறையில் இருந்த பணம் மற்றும் நகையின் மேல் உள்ள ஆசை அவளை விடவில்லை. இப்படியே யாரும் இல்லாத நேரங்களில் யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது என சிறிது சிறிதாக பணத்தை எடுத்து அவள் தன் வீட்டிற்கு அனுப்பவும் ஆரம்பித்தாள். இப்படியே அவள் 3 மாதங்களாக சிறிது சிறிதாக யாருக்கும் தெரியாமல் அந்த பணத்தை எடுத்தும் வந்தாள். ஒரு கட்டத்திற்கு மேல் அவளுக்கு அந்த பணம் மற்றும் நகையின் மேல் அதிக ஆசையும் ஏற்பட்டது. இப்படி இருக்க ஒரு நாள் சுதாகரன் தனது ஆபீஸ் வேலைக்காக பணம் வேண்டும் என்பதற்காக அதில் கொஞ்சம் பணம் எடுப்பதற்காக பீரோவில் உள்ள ரகசிய அறையை திறக்க அதில் பணம் குறைவாக இருந்தது அவருக்கு தெரிய வந்தது. ஒருவேளை நம் மனைவி ஏதும் எடுத்திருப்பாளோ என தன் மனைவிடம் பணம் ஏதும் இதிலிருந்து எடுத்தியா என கேட்க அவரும் நான் எடுக்கலைங்க என்று கூறிவிட்டு சென்றார். உடனே யோசித்து பார்த்த சுதாகரன், நம் வீட்டில் நம் மனைவியும் எடுக்கவில்லை, அப்படி என்றால் வேறு யாரு நம் பணத்தை இருந்து எடுத்திருப்பார்கள் என யோசனை செய்து அவர் வேலைக்கு போவதற்கு முன் தன் செல்போனில் உள்ள கேமரா ரெக்கார்டை ஆன் செய்து அதை அந்த அறையில் யாருக்கும் தெரியாமல் ஓரமாக பீரோவை நோக்கி படம் பிடிக்குமாறு வைத்துவிட்டு ஆஃபீஸுக்கு சென்று விட்டார். அவர்கள் வேலைக்கு சென்றதுமே எப்பொழுதும் போல அவர் அறைக்கு வந்த கவிதா தனக்கு தேவையான பணத்தையும் எடுத்தாள். அது அந்த செல்போனில் உள்ள வீடியோவில் கேமராவில் அப்படியே ரெக்கார்டும் ஆனது. பிறகு காலையில் வேலைக்கு சென்றுவிட்டு இரவு வீட்டுக்கு வந்த சுதாகரன் அந்த செல்போனை எடுத்து பார்க்க அவர் அதிர்ச்சியடைந்தார். சரி, இது உன் வேலைதானா என அவர் அப்பொழுது எதுவுமே சொல்லாமல் பேசாமலும் விட்டுவிட்டார். பிறகு காலை விடிந்தது. கீதா எப்பொழுதும் போல ஆபீஸுக்கு கிளம்ப சுதாகரன் மட்டும் வீட்டிலேயே இருந்தார். தன் மனைவி கீதாவிடம், நான் வெளியே வேலை விஷயமாக செல்ல வேண்டியது இருக்கு, அதனால் நீ போய் ஆஃபீஸை கவனிச்சுக்கோமா, நான் வேலையை முடிச்சுட்டு மதியம் ஆஃபீஸுக்கு வந்து விடுறேன் என்று கூறி கீதாவை மட்டும் ஆஃபீஸுக்கு செல்லும்படியும் கூறினார். அதை கேட்டு கீதாவும் சரிங்க என்று கிளம்பிவிட்டார். கீதா ஆபீஸுக்கு கிளம்பியவுடன் கவிதாவை அழைத்த சுதாகரன் தான் எடுத்து வைத்திருந்த அந்த வீடியோவை அவளிடம் காண்பித்தார். அதை பார்த்த கவிதா அதிர்ச்சியில் உறைந்து போனாள். அவளுக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. உடனே யோசித்த அவள், நாம் இப்படி செய்து மாட்டிக்கொண்டோமே, இதனால் நம்மை இந்த வேலையை விட்டு விரட்டி விடுவார்கள் என்றால் நம் குடும்பமே நடுத்தெருவுக்கு வந்துவிடுமே, அது மட்டும் இல்லாமல் திருட்டு பட்டம் கட்டி காவல் நிலையத்திலும் சொல்லிவிடுவார்களே என பயந்து சுதாகரின் காலில் விழுந்து கெஞ்சவும் ஆரம்பித்தாள். என்னை தயவு செய்து மன்னிச்சிடுங்க, என் குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுறது, நான் அதனால தான் நான் இப்படி பண்ணிட்டேன் எனவும் கெஞ்சினாள். உடனே அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட சுதாகரன், இதை பற்றி நான் வெளியே சொல்ல மாட்டேன், ஆனால் நீ ஒன்று பண்ணணும். அது என்னன்னா, நீ வந்ததிலிருந்து உன் மேலே எனக்கு ஒரு ஆசை இருந்தது, அதை நீ நிறைவேற்றணும். உன் கூட நான் தனிமையில் இருக்கணும், அது வெளியில் யாருக்கும் தெரியாது. அதற்கு நீ என் கூட ஒத்துழைச்சா நான் உன்னை பற்றி வெளியில் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். இந்த வீடியோவும் எங்கிட்டேயே பத்திரமா இருக்கும், வெளியில் யாருக்கிட்டையும் காட்டவும் மாட்டேன் என்று கூற அவள் யோசிக்க ஆரம்பித்தாள். பிறகு சுதாகரன், அது மட்டுமல்லாமல் உனக்கு எவ்வளவு பணம் தேவைப்படுதோ அதை நீ என்கிட்டம் தயங்காம கேளு என்று கூற அவளும் பணத்தின் மேல் உள்ள ஆசையால் அதற்கு ஒத்தும் கொண்டாள். இப்படியே சுதாகரன் அவளுடன் தனிமையில் இருக்க ஆரம்பித்தார். தன் மனைவியுடன் ஆபீஸுக்கு சென்றாலும் எனக்கு வேலை இருக்கிறது, நான் வெளியே சென்று வருகிறேன் என கூறிவிட்டு கவிதாவுடன் தனிமையில் இருக்கவும் ஆரம்பித்தார். அவளுக்கு தேவையான பணத்தையும் அவர் கொடுத்து கொண்டே இருந்தார். இதை வைத்து அவளும் நிறைய பணம் சேர்த்து கொண்டாள். ஆனாலும் அவள் ஆசை தீரவில்லை. யோசித்த கவிதா, நாம் இது போன்ற மாளிகையில் ஒரு மகாராணி போல வாழ வேண்டும் என யோசித்து நாம் சுதாகரனை திருமணம் செய்து கொள்வதாக கூறலாம். அவர் ஒத்துக்கொண்டார் என்றால் இந்த சொத்திலிருந்து பாதியை நம் பேருக்கு மாற்றிக்கொண்டு சந்தோஷமாக வாழலாம் என யோசித்து ஒரு நாள் இருவரும் தனிமையில் இருக்கும் பொழுது நான் உங்களை திருமணம் செய்து கொள்கிறேன் என கவிதா கூறினாள். சிறிது நேரம் யோசித்த சுதாகரன் பிறகு, சரி, நாம் இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாம், ஆனால் நீ இதை பற்றி யாரிடமும் எதுவும் சொல்லக்கூடாது. நேரம் வரும்போது நானே வீட்டில் சம்மதித்து சம்மதித்து உன்னை இங்கே வைத்துக் கொள்கிறேன் என கூறினார். இப்படியே இருவரும் தனிமையில் இருந்து கொண்டிருக்க இந்த வேலைக்காக வெளியூருக்கு சென்ற ராகவ் சில நாட்கள் விடுமுறை என்று வீட்டிற்கு வந்தான். இப்படி இருக்க சுதாகரன் வேலை விஷயமாக வெளியே சென்று விட்டார். அப்பொழுது கவிதாவும் ராகவும் மட்டும்தான் வீட்டில் இருந்தார்கள். ராகவ் எப்பவும் போல தன் காதலியான கவிதாவுடன் போய் பேசவும் ஆரம்பித்தான். ஆனால் அவளோ ராகவுடன் சரியாக முகம் கொடுத்து கூட பேசாமல் அவளை விட்டு சற்று விலகியே இருந்தாள். அவனுக்கு இவள் ஏன் இப்படி செய்கிறாள், முன்பெல்லாம் நாம் சந்தோஷமாக தானே இருந்தோம், இப்போ மட்டும் ஏன் இவ விலகி போறா என யோசிக்கவும் ஆரம்பித்தான். சிறிது நேரம் யோசித்த அவன் அவளின் பக்கத்தில் சென்று அவளுக்கு ஒரு முத்தம் கொடுக்க அவள், இப்படியெல்லாம் என்கிட்ட இனிமே பண்ணாதீங்க, எனக்கு இதெல்லாம் பிடிக்கல என்று கூறிவிட்டு விலகிச் சென்று விட்டாள். உடனே அவனுக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. இவள் ஏன் இப்படி நம்மிடம் நடந்து கொள்கிறாள் என்றும் அவனுக்கு புரியவில்லை. ஆனாலும் ஒரு கட்டத்திற்கு மேல் அவனின் ஆசையை அடக்க முடியாத அவன் கவிதாவை வலுக்கட்டாயமாக தன் அறையில் வைத்து தனிமையில் இருக்கவும் ஆரம்பித்தான். அவள் எவ்வளவோ கெஞ்சியும் அவன் விடவில்லை. இப்படி இருக்க வேலை முடிந்து சுதாகரன் தன் வீட்டுக்கு வர சுதாகரனிடம் நடந்தது குறித்து கவிதா கூறி அழவும் ஆரம்பித்தாள். உடனே கோபப்பட்ட சுதாகரன் தன் மகனான ராகவை அழைத்து, ராகவ், உனக்கும் கவிதாவுக்கும் உள்ள உறவு எனக்கு நன்றாகவே தெரியும். அது ஏற்கனவே எனக்கு தெரிந்ததுதான். அதை விடு. ஆனால் இனிமேல் நீ அவளுடன் இப்படி இருக்கக்கூடாது. அந்த பொண்ணு இனிமே நீ ஏதாவது தொல்லை பண்ணுறது தெரிஞ்சிச்சுன்னா உன்னை நான் தொலைச்சிடுவேன் என்று திட்டிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். தன் அப்பாவிற்கு தன்னை பற்றி தெரிந்தவுடன் அவனுக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அவனும் இனிமேல் அந்த விஷயத்தில் தலையிடக்கூடாது என முடிவெடுத்து அமைதியாக இருந்து விட்டான். இப்படியே ஒரு வாரம் போனது. ஒரு வாரம் கடந்த நிலையில் ராகவ் இரவில் எழுந்து தண்ணீர் குடிப்பதற்காக கிச்சனுக்கு வந்தான். அப்பொழுது கவிதா மற்றும் சுதாகர் இருவருமே பேசிக் கொண்டிருப்பது போல சத்தம் கேட்டது. ராகவும் என்னவென்று சென்று பார்க்க அப்பொழுது இருவருமே மிகவும் நெருக்கமாக இருந்ததை அவன் பார்த்து விட்டான். தன் அப்பாவா இப்படி செய்வது என அவனுக்கு அவர் மேல் கோபம் ஏற்பட்டது. தன் அப்பா தன் அம்மாவை விட்டுவிட்டு தான் காதலித்த பெண்ணோடு இப்படி இருக்கிறாரே என அவனுக்கு ஆத்திரம் தலைக்கேறியது. உடனே கோபப்பட்டு அவன் அவரிடம் சென்று அவரை திட்டவும் ஆரம்பித்தான். உடனே சுதாகரன், நீ இவளை இனிமே எதுவும் பண்ணக்கூடாது, இவளை நான் திருமணம் செஞ்சுக்க போறேன், உனக்கும் இவளுக்கும் இனிமே எந்த சம்பந்தமும் கிடையாது என்று ராகவை சுதாகரன் திட்ட, உடனே ராகவ், நீ அம்மாவுக்கு துரோகம் பண்ண உனக்கு எப்படி மனசு வந்துச்சு என்று இருவரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டு கொண்டார்கள். ஒரு கட்டத்திற்கு மேல் வாக்குவாதம் முற்றிய நிலையில் ராகவ் கிச்சனில் உள்ள கத்தியை எடுத்து சுதாகரின் வயிற்றில் கோபத்தில் குத்தினான். சுதாகரனும் கத்தியால் குத்துப்பட்டு அங்கேயே சரிந்து விழுந்து இறந்தும் போனார். உடனே சத்தம் கேட்டு கீழே ஓடி வந்து பார்த்த ராகவின் அம்மா அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். தன் மகனை ஏண்டா இப்படி பண்ண, அவர் உன்னோட அப்பாடா, அவரை நீ கொல்ற அளவுக்கு அவருக்கு உன்னை என்னடா செஞ்சாரு என கோபத்துடன் கேட்க, அம்மா, என்னை மன்னிச்சிடுங்கம்மா, அவர் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு இவளோட தனிமையில் இருந்தார், அதை நான் பார்த்துட்டேன், எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலை, அதனால தான் கோபம் வந்து கத்தியை வச்சு குத்திட்டேன் என்றும் கூறினான். சிறிது வருத்தப்பட்ட கீதா பிறகு தன் மகன் காவல் நிலையத்துக்கு எல்லாம் செல்லக்கூடாது என முடிவு செய்து தன்னிடம் உள்ள பண செல்வாக்கை வைத்து அதை சரி செய்ய முடிவும் செய்தார். அதே போல பணத்தை வைத்தும் தன் மகனை சிறைக்கு செல்லாமலும் காப்பாற்றினாள். பிறகு யதார்த்தமாக தன் கணவன் சுதாகரனின் மொபைல் போனை பார்த்த கீதா அதில் உள்ள ஒரு வீடியோவை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். அது என்ன வீடியோ என்றால், கவிதா அவர்களுடைய பீரோவில் பணம் திருடிய வீடியோ இருந்தது. உடனே யோசித்த கீதா தன் மகன் காவல் நிலையத்துக்கு செல்லக்கூடாது, அவன் மேல் எந்த பழியும் விழக்கூடாது என்பதற்காக காவல்துறையிடம் அந்த செல்போனில் உள்ள வீடியோவை காண்பித்து, இவள்தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம், இவள் பணத்தை திருட முயற்சி செய்தால் ஏற்கனவே நிறைய பணத்தையும் திருடி இருக்கிறாள், என் கணவன் இதை தடுக்கச் செல்லவே அவரை கத்தியால் குத்திவிட்டு தப்பிக்கவும் முயன்றாள், இது எங்களுக்கு தெரியாது, நாங்கள் இப்பொழுது இந்த செல்போனை பார்த்துதான் கண்டுபிடித்தோம் என போலீசாரிடம் பொய்யான தகவலையும் கொடுத்தாள். பிறகு அவர்களும் அந்த வீடியோவை பார்த்துவிட்டு கவிதாவை கைதும் செய்தனர். பிறகு அவர்கள் அவளை சில காலம் தண்டனையும் கொடுத்து ஜெயிலுக்கும் அனுப்பினர். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.